முருகா, நாங்கள் செய்யற ரெசிபி நல்லா வரணும், நல்லா டேஸ்டா இருக்கணும், சத்தா இருக்கணும், உடம்புக்கு ஆரோக்கியமானதா செஞ்சுட்டு இருக்கிற முருகா. இந்த உனக்கு ஒரு திண்ணீர், எனக்கு ஒரு பட்டை, சூப்பரா. ஓகே,
பட்டை பலமா இருக்கு.
முருகனுக்கோசரம் போட்டிருக்கிறேன். முருகனுக்கோசரம் போட்டு நம்ம செய்யற என்ன நான் செய்யற வீடியோக்கோசரம் செஞ்சு போட்டுக்கிறேன்.
செய்யலாம்.
தெரியுமா? நீல வெளியில பார்த்துக்குவோம்,
ஸோ எப்பயும் நம்ம காலையில வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம். நிறைய பேர் வந்துட்டு அம்மாவோட ஈவினிங் ரொட்டீன் போடுங்க அப்படின்னு நிறைய கமெண்ட் வந்தது. இன்னைக்கு வந்து அம்மாவோடைய ஈவினிங் ரொட்டீன் தான் பார்க்க போறோம். பார்த்துடலாமாம்மா?
பார்த்தலாம். ஆமா, நிறைய பேர் நீங்க கேக்குறீங்களா, அம்மா இது டிஃபனே செய்ய மாதிரி டிஃபனை நானே சொல்லியிருக்கிறேன் நைட்ல செய்வேன்னு.
ம்
இப்ப நான் செய்யறேன், அதை பாருங்க. பார்த்தா அதே மாதிரி சரிங்க பாரு. காலையில ஒரு கெட்டாப்புல இருப்பேன், இன்னாது எப்பயுமே இந்த கெட்டாப்புல தான் இருப்பேன். சாமி கும்பிட்டு நல்லா பட்டையை போட்டுக்குவேன். பட்டை எதுக்கு போடுறோம்னா, நம்ம திண்ணீர் எதுக்கு இட்டோம்னா, நம்ம மண்டையில நீர்லாம் இருந்ததுன்னா நல்லா திண்ணீர் இட்டோம்னா நல்லா நீர் இழுத்துக்கும். மெயின் அதுக்கோசரம் போடுறேன். இருந்தாலும் பக்தியை சாமி கும்பிட்டு நான் திண்ணீர் இட்டுக்குவேன். பட்டை போடுறது ரொம்ப பிடிக்குது. இப்போ ஒரு மாசம் 2 மாசம் அளவு பட்டை போட்டுக்குவேன் சாயங்கால நேரத்துக்கு.
சரிம்மா, நீ சாயங்காலத்துல இருந்து வந்ததுல இருந்து என்னென்ன பண்ணேன்னு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
சாயங்காலம் தான், சாயங்காலம் வந்தேன்.
ம்
வந்து ஒரு பழைய படம் ஓடிச்சு, சூப்பரான படம் ஓடிச்சு மத்தியானம்.
என்ன படம்?
ஐயோ, SSR நடிச்ச படம்.
எஸ்எஸ்ஆரா? அது யாரு?
அது அதெல்லாம் உனக்கு தெரியாது. செமையா இருந்தது படம்.
எதுல ஓடிச்சு?
சன்னூஸ்ல பாட்டு பாப்பல நானு, அந்த 8வது நம்பர்ல சன்லைஃப்ல அந்த பழைய படம் தான் ஓடுவோம்.
சன்லைஃப். சன்லைஃப். ம்
நானும் ஒரு பெண் தானா இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த படத்தை பேர் என்னமா, அது செமையா இருக்கு அந்த படம். இவர் யாரு? காதல் நாயகன் யாரு? அவரு ஜெமினி கணேசன்.
ம்
ஜெமினின்னு அவரு நடிச்ச படம். அதை பார்த்தேன். அப்புறம் டீச்சர் வந்தாங்க, சிலிப்பு கொடுக்க வந்தாங்க எங்க பால்வாடி டீச்சரை.
வாங்கிட்டியா நீ?
நமக்கு அப்பா வேண்டியாங்கண்ணே, புஷ்பாக்காவுக்கு கொடுத்தாங்க.
Okay okay.
வாங்கிட்டு வச்சுட்டு படம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் வெளியே ஜாலியாக நான் பேசிட்டு அப்படியே இந்த பொழுது ஓட்டிக்கிட்டு டீ வச்சு குடித்தேன். சாமி கும்பிட்டேன், பட்டையும் போட்டேன். நீ வந்த மறுபடியும் சீரியல் பார்க்க ஆரம்பிச்சு இப்போ சமையலுக்கு வந்தாச்சு. மணி 7:30 ஆகுது. இப்போ சமைக்க போகிறோம்.
சரிம்மா, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் நைட்டு?
நீங்கள் நைட்டு வந்து ராகி மாவு இருக்குங்க, அதை வச்சு உப்பு உருண்டை செஞ்சுக்கோங்க.
ம் உப்புருண்டையா?
ஆமாம் சாமியே,
எப்பயும் நீ தோசை இட்லி சப்பாத்தி தான் வேற.
அதை தான் நீ சொல்லின்னு தெரியும். சரி, ராகி மாவு இருந்துச்சு அப்படியே பிரிட்ஜில் இருக்குது.
ம் ம்
சரி, அதை நம்ம நான் இனிப்புல தான் செஞ்சு சாப்பிடுவேன். ஓ, இது என்ன, ஓ சாரி, கொழுக்கட்டை, புட்டு மாவு செஞ்சு சாப்பிடுவேன்.
கொழுக்கட்டை. ம்
சரி, அன்னைக்கு சுகர் டெஸ்ட் மாதிரி சுகர் 280 இருந்தது. நோனோ வேணான்ட்டு காரம் செஞ்சுக்கலாம். இப்போ காரத்தில் தாங்க செய்கிறேன் நான்.
ஓகேம்மா.
இதெல்லாம் எவ்வளோ நல்லா டேஸ்டாக இருக்கும், சத்தானது. இது வந்து நம்ம சும்மா செஞ்சோம்னா பிள்ளைங்க திங்க மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சோம்னா சாயங்காலம் டைம்ல ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு நாமளும் அப்படியே ஒரு டீ குடிச்சிட்டு ரெண்டு திங்கலாம். குழந்தைங்க ஸ்கூலுக்கு வந்தால் நம்ம செஞ்சு கொடுத்தா ரெண்டு சாப்பிட்டு பெரியவங்க சாப்பிடுவாங்க. எவ்வளோ எவ்வளோ அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். அதே இப்போ நான் உங்கள்கிட்ட செஞ்சு காட்டுறேன். நானும் செஞ்சு சாப்பிடுவேன். நைட் டைம் தான் எனக்கு வீடியோ எடுக்கிறது இல்லையா, அதான் உங்களுக்கு தெரியல. அது இன்னைக்கு நைட்டில் எடுக்கிறதால உங்களுக்கு செஞ்சு காட்டிட்டு நாங்களும் சாப்பிட்றோம். உங்களுக்கு தர நம்ம எல்லாம் சேர்ந்து சாப்பிடலாம். வாங்க வீடியோக்குள்ள வாங்க. பாருங்க, ராகி உப்பு உருண்டைக்கு தேவையான பொருளை எடுத்து வச்சு ரெடியா. ராகி மாவு ஒரு கப் எடுத்து வச்சிருக்கிறேன். ரெண்டு காரத்துக்கு 2 பச்சை மிளகா, பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயம், ஒரு கேரட்டு, கொத்தமல்லி தழை கொஞ்சோண்டு, துக்குளூடு ஒரு பீஸ் இஞ்சி கட் பண்ணி வச்சிருக்கேன். குட்டி குட்டியாக தான் கட் பண்ணும், கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ நம்ம எப்படி செய்யலாம்னு காட்டுறேன் பாருங்க. உப்பு உருண்டைக்கு அப்பெல்லாம் எங்கள் பாட்டி எங்கள் அம்மாலாம் களி கிண்டி கிண்டி எங்கள் அம்மாலாம் சாப்பிடுவாங்க. என்னால கூட சாப்பிட்டுக்கிறேன்.
எங்களுக்கெல்லாம் மட்டும் செஞ்சே தர மாட்டேங்கிற.
ஆமாங்க, எந்த களி கிண்டுறதுக்கு வர முடியாது. அப்பெல்லாம் கவக்கோல் இருக்குங்கண்ணே, கவக்கோல் நெய், அது பேர் என்ன கிண்டுறது, அது பேரு குச்சி எல்லாமே என் வாயில வரல.
ம்.
அதெல்லாம் வச்சு அப்பெல்லாம் வச்சிருந்து எங்க அம்மாலாம் செஞ்சாங்க. அப்பெல்லாம் வச்சு சாப்பிட்டு கிடந்தா ஆயாக்கண்ணே பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஈரோட்ல மார்க்கெட்ல செலவு பண்ணிட்டு வந்து பெரிய குண்டா பெரிய கூட தான் வச்சிருக்கோம். தலையில சுமந்துக்கிட்டு வந்து அக்னி மார்க்கெட் நாங்க காய் கடை போட்டு வியாபாரம் பண்ணோம். இப்ப என்னால இந்த 20 கிலோ அரிசி ரேஷன்ல இருந்து தூக்கிட்டு வர முடியல. அவ்வளவு உடம்பு சத்து இல்ல. அவங்க சாப்பிட்டு ஹெல்த்தியா இருந்தாங்க. இப்ப வந்து அதே நம்ம ராகி மாவுல அவங்க களியா கிண்டி சாப்பிட்டாங்க. நாம வந்து அதே வந்து உப்புருண்டியை செஞ்சு சாப்பிட போறோம்.
உப்பு உருண்டை.
அதே ராகி மாவு தான், அது சத்து தான் நமக்கு.
ம்.
ஹெல்த்தியானதான் பாருங்க. நம்ம கேட்டாலும் சத்தானதுதான். இப்ப நம்ம ஒரு மாற்றமா வித்தியாசமா செஞ்சு சாப்பிட போறோம்.
இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி ட்ரெண்டிங்கா மாறியாச்சு.
சரி, மாறிக்கணும். அப்ப களி, இப்ப வந்து உப்புருண்டை, கொழுக்கட்டை, புட்டு மாவு, இந்த மாதிரி வித்தியாசம்.
ம்.
நாம எதுக்கு மாறிக்கணும், நாம மாறிக்க வேண்டியதுதான்.
சரிம்மா, ஸ்டார்ட் பண்ணுவோமா?
செய்யலாம். செய்யலாங்கன்னு அடுப்பத்தை வச்சுக்கலாம். இதெல்லாம் நம்ம வணக்கி தான் செய்ய போறோம். பாருங்களேன். இப்போ எண்ணெய் ஊற்றிக்குவோம் வெங்காயம் வணக்கிறது.
என்னென்ன
இது ஆயில் தாங்க ஊற்றிக்கிறேன்.
ஆயில்?
ஆயில் எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் கடலை உளுத்தம் பருப்பு, இல்லை ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு இது போட்டுக்கலாம். அது ஒரு அரை ஸ்பூன். இது நல்லா செவக்கட்டும். சீரகம் ஒரு ஸ்பூன். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம பச்சை மிளகாய் இஞ்சி ரெண்டையும் போட்டுக்குவோம். சரிக்கும் கொஞ்சம் நவந்துக்கலாம். இப்போ வந்து கேரட்டும் இஞ்சி கேரட்டு வெங்காயம் போட்டுக்குவோம். என்ன வாய் இன்னைக்கு வளருது, நம்ம வாய் வளருது இன்னைக்கு. வெங்காயம் கேரட்டு சேர்த்தியாச்சு. இப்போ நல்லா வணக்கிக்கலாம். சாதாரணமாக எப்போ வணக்கிற மாதிரி இப்போ வணக்கிடணும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
கருவேப்பிலை சேர்த்துல என்ன நல்லது? முடிக்கு நல்லது. கருகருன்னு பாருங்க. இது என்ன காரணம் தெரியுமா?
டை டை அடிச்சிருக்கு.
சூப்பர். நானே சொல்லாத நீயே சொல்லிட்டேன். இதுக்குதான் ஆரம்ப சின்ன பிள்ளை இருந்து கருவேப்பிலை நிறைய சேர்த்து இருக்கணுங்கன்னு. கருவேப்பிலை சின்ன பிள்ளைங்க இருக்கும்போது தூக்கி தூக்கி எரிஞ்சிட்டோம்னா அப்புறம் பாதி கொஞ்ச காலம் ஆனா முடி நரைக்க தான் செய்யும். அது டீ என்ன டீ குடிக்கிறோம், முடி நரைக்க தான் செய்யும். வெங்காயம் நான் வணங்கிடுச்சு. கொத்தமல்லி கை கட் பண்ணி வச்சு அதையும் போட்டுக்கோம். ஏன்னா முதலுக்கே போட்டு நல்லா வெந்து போயிடும். அதுக்கோசரம் தான் கடைசியே போட்டேன். நல்லா வணங்கிடுச்சு. இது கூட உப்பு சேர்த்திக்குவோம். பாருங்க, கப்பு எல்லாமே ஒரே கப்பு தான். இல்லை ஒரு கப்பு மாவு எடுத்துக்கேன், அதுக்கு 2 கப் தண்ணி வேணும். 2 கப் தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். எங்கள் வீட்டில் நான் இது அரை டஜன் வாங்கி வச்சிருக்கறதுனால டக்கு நான் கப்பு எடுத்துக்கிட்டேன். இல்லை ஒரே கப்பை தான் மாவு மாற்றி தான் செய்யணும். 2 கப் தண்ணி மாவு கொட்டி நல்லா கலரிக்கலாம். உப்பு சேர்த்தியாச்சு. இப்போ மாவு போட்டு அப்படி கலர் கட்டி உழுவாத நல்லா கலரிக்கணும் நம்ம.
இதுல ராகி மாவுக்கு பதிலா ரவையை போட்டா உப்புமா ஏமா?
உப்புமா அவ்வளோதான். கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் சேர்த்திக்கும். ஏன்னா நல்லெண்ணெய் நெஞ்சுக்கு நல்லது. கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்திக்கிறேன். ஏன்னா மாவு அப்போதான் வருஷத்துல ஒட்டாத வரும். அதுக்கோசரம் கொஞ்சோண்டு ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு இருப்பேன். நல்லா இந்த கெட்டி பார்த்துக்கு நமக்கு வரணும் போதும். இப்போ நம்ம இதை அடுப்பு அமைச்சிட்டு கொஞ்சம் ஆற விடுவோம்.
ஆற விட்டுட்டு
ஆற விட்டு மறுபடியும் இட்லி சட்டியில் வச்சு இட்லி வேகிற மாதிரி இன்னொரு வாட்டி வேவிச்சு எடுக்கணும். கட் பண்ணி உலர்ந்து சரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு அமைச்சிக்கலாம். பாருங்க, நல்லா ஃபேன் கதில் வச்சு நல்லா ஆறிடுச்சு. அதுக்கப்புறம் இட்லி சட்டிகளை நான் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி உல வச்சு நல்லா தண்ணி கொதிக்குது. இப்போ இட்லி சட்டி வச்சு மறுபடியும் நம்ம வேக வச்சு எடுத்தால் தான் சாப்பிட முடியும். இப்போ மறுபடியும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். நமக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். கொழுக்கட்டை மாதிரி வேணாலும் வச்சுக்கலாம். ரவுண்டு உருண்டை ஷேப் வேணாலும் வச்சுக்கலாம்.
இப்பயும் நல்லா வாசனமா இருக்கு ஏமா, நல்ல வாசனை.
நல்லா இருக்கும். ராகி மாவு தானே, வாசம் நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம இது பாதி முக்கால்வாசி வெந்துருச்சுல, நம்ம சுடு தண்ணியில் போட்டு வேக வச்சுட்டோம்ல, அதனால நல்லா இருக்கும், வாசமும் நல்லா இருக்கும். இப்போ நம்மளாம் உருண்டை பிடிச்சி எல்லாம் வச்சாச்சு. ஒரு 5 நிமிஷம் வேட்டுங்க, அப்புறம் நம்ம பார்க்கலாம்.
கரெக்டா 5 மினிட்ஸ் கழிச்சு பார்ப்போமா?
ஆமாம் பார்க்கலாம்.
ஓகே, ரெடி ஆயிடுச்சாம்மா?
5 நிமிஷம். 5 நிமிஷம் ஆச்சு. அடுத்து அமுச்சிடுங்க. இதோ நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது.
வாவ்,
சுடுது. ஆடணும், ஆடினாதான் நல்லா கெட்டியா வரும். நம்ம எடுத்து சாப்பிட்றது நல்லா இருக்கும். ஆடணும், ஆடினாடி சாப்பிடலாம். சுட அப்படியே ராகி உப்பு கொழுக்கட்டை ரெடி. சுடுதே, எடுக்க போறதுக்கு. வா கண்ணு எடுத்துக்கலாம்.
கரண்டி வச்சு எடுத்துருமா? ம்,
ஆமா கை சுடுது.
சூப்பரா இருக்கே. நான் கூட ஏதோ கொல கொல கொலன்னு போயிருமோன்னு நினைச்சேன்.
இல்லைங்க நல்லா இருக்கண்ணே.
நல்லா உருண்டையா அழகா வந்திருக்கு.
உருண்டையா தான் வரும், கொல கொலாம் போகாது.
பாருங்களேன், ராகி கொழுக்கட்டைக்கு, உப்பு கொழுக்கட்டைக்கு நம்ம வந்து கத்தால பருப்பும் கத்திரிக்காயும் போட்டு கடைஞ்ச கத்திரிக்காய் பஜ்ஜி, இதுவும் சூப்பராக இருக்கும்.
கத்திரிக்காய் பஜ்ஜி. ஆஹா,
இல்லை தக்காளி சட்னி மாதிரி வச்சு தொட்டு சாப்பிடலாம். சும்மாவும் சாப்பிடலாம். ஏன்னா அதில் காரம் போட்டு தானே செஞ்சிருக்கோம், உப்பு காரம்லாம். சும்மாவும் பணியாரம் மாட்டமும் அப்படியே பிச்சு சாப்பிடலாம், நம்ம இஷ்டம்தான்.
சரி, எடுத்து சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுமா. அப்படியே
சரி, எப்படி குழம்பு தொட்டு நம்ம ஊரில் என்ன குழம்பு தான் அதை வச்சு சாப்பிடலாம்.
எப்படிமா இருக்கு?
உண்மையாலும் பயங்கர சூப்பராக இருக்குது,
நல்லா இருக்கா? நல்லா வந்துருச்சா?
சூப்பராக வந்துருச்சு, அருமையாக இருக்குது. இந்தா ஏ
அப்படியே சாஃப்ட், செம்ம சாஃப்டா இருக்குங்க, சூப்பரா இருக்கு. அப்படியே தக்காளி பஜ்ஜியோட அப்படியே ஒரு டிப் அடிச்சு சாப்பிட்டு பார்ப்போம்.
ஏ நல்லா இருக்கு, உண்மையா சூப்பரா இருக்குது. எப்படி இருக்குது?
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்குல்ல? அதான் சூப்பரா இருக்குது.
அந்த அதுல போட்டிருக்க வெங்காயம், சீரகம், கடுகு, மசாலாலாம் வந்து சூப்பரா இருக்கு. இந்த குழம்போட சாப்பிட்டா இன்னும் சூப்பரா இருக்கு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.
வாங்க, நாங்கள் டேஸ்ட் பார்த்துட்டேன், சூப்பரா இருக்குது. இன்னும் நிறைய இருக்குது, நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம். சூப்பரான சுவையான ஒரு களி. இந்த மாதிரி நீங்க செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படின்னு சொல்லுங்க. இந்த வீடியோ நீங்க முழுசா பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அம்மா கேட்க சர்ப்ரைஸ் பண்றீங்க. Tata bye, see you, bye.
அம்மாவுடைய நைட் ஈவினிங் vlog கேட்டீங்க, போட்டாச்சு.
பாத்தீங்களா, நான் சொல்லுவேன் நைட்ல டிஃபன் ஐட்டம் மாதிரி இந்த மாதிரி எதையோ ஒன்று செஞ்சு சாப்பிட்டுக்குவேன். காலையில இந்த 2 நேரத்துக்கு சாப்பாடு, நைட் டைம் சாப்பிட மாட்டேன். சாப்பாடு சாப்பிட மாட்டேன், வேற ஏதோ ஒன்று இந்த மாதிரி ஏதோ ஒன்று செஞ்சு சாப்பிடுவேன்.
சரி, ஓகே, அடுத்த வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye, see you.
tata bye. வாங்க, இந்தாங்க உங்களுக்கு.